Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நான் என்ன வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, காலையிலேருந்து நான் என்ன வேலை பண்ணேங்கிறது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன பேச போகிறேன் அப்படின்னா, குழந்தைங்களை வந்து வளர்க்கும்போது பெற்றோராகிய நாம் என்னென்ன தவறுகள் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் நான் வந்து உங்கள் கூட பேசியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிள்ளைங்களை வந்து கூட பிறந்தவங்க கூடயோ இல்லைன்னா பக்கத்து வீட்டில் உள்ள குழந்தைங்க கூடயோ இல்லைன்னா அவங்க கூட படிக்கிற பிள்ளைங்க கூடயோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணவே கூடாது. சின்ன வயசுலேயே வந்து நம்ம அதை கம்பேர் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைங்க மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். அந்த குழந்தைங்கள வந்து ஒரு எதிரியாகவே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கூட நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பிள்ளைங்க, நம்ம பிள்ளையோட தம்பியாக இருக்கட்டும் தங்கச்சியாக இருக்கட்டும், தம்பி வந்து இந்த மாதிரி பண்ணவே மாட்டான், நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொன்னால் கூட அந்த தம்பியவே வந்துட்டு ஓ இவன் நல்ல பிள்ளையோ நம்ம தான் அப்போ கெட்ட பிள்ளையோ அந்த மாதிரி அந்த கூட இருக்க குழந்தைங்களையே வந்து வெறுக்கக்கூடிய ஒரு மனசு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்துடும் சின்ன வயசுலேயே. அதுக்கு காரணமும் பெற்றோராகிய நம்ம தான். நம்ம குழந்தைங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து நம்ம பாராட்டணும் ஃபஸ்ட்டு. அவங்க வந்து எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணாலும் அதை வந்து ஊக்குவிக்கணும். நம்ம பிள்ளைங்களை வந்து பெரிய பிள்ளைங்களை போல் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோ செகண்ட் ஸ்டாண்டர்டோ அப்படி படிப்பாங்க. ஆனால் நம்ம ஏதோ 10th 11th 12th college போகிற பிள்ளைங்கள மாதிரி அவங்கள வந்து ட்ரீட் பண்ணவே கூடாது. எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம பிள்ளையை விட ஒரு பெரிய பிள்ளை பக்கத்தில் இருக்கிறா அப்படின்னா அவளுக்கு வந்து அவள் வந்து நல்லா படிக்கிறவளாக இருப்பாள். நம்ம பிள்ளைக்கும் அந்த பிள்ளைக்கும் ஒரு 5 வயசு வித்தியாசம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த வயசு வித்தியாசத்தை எதுவுமே பார்க்காம நீ ஏன் அவளை மாதிரி பேச மாட்டேங்கிற, அவளை மாதிரி இருக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைய வந்து திட்டுவோம். அடுத்த பிள்ளையை போலவே நம்ம பிள்ளையும் இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம நினைக்கவே கூடாது. குழந்தைங்க குழந்தைங்களாவே இருக்கிறது தான் குழந்தைங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. குழந்தைங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை தினமும் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஸ்கூலில் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க ஃப்ரெண்டு கூட ஏதாவது ஷேர் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே வந்து நம்ம கூட சொல்லணும், நம்மக்கிட்ட சொல்லணும், ஒரு அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டிப்பாக ஆசைப்பட்டு வருவாங்க. நம்ம வந்து அவங்களோட உணர்வுகளுக்கு வந்து மதிப்பு கொடுத்து அவங்க என்ன பேச வாராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக அவங்கள்ட்ட வந்து கேட்கணும். நம்ம உடனே வந்து அவங்க நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு எரிச்சல் பட்டு நீ வந்து என்னை தொந்தரவு பண்ணாத, நீ வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விரட்டி விடக்கூடாது. நம்ம ரொம்ப பிஸியாகவோ ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கும்போது கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க வந்து அம்மா உங்ககிட்ட இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வேலையெல்லாம் அந்தந்தால போட்டுட்டு குழந்த வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு கேட்கணும். அதை வந்து நம்ம வந்து பிள்ளைங்கக்கிட்ட அப்படி சின்ன வயசுலேயே நம்ம கேட்கும்போது பிள்ளைங்க வளர வளர நம்மக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்மக்கிட்ட எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுவாங்க. நம்ம பொம்பளை பிள்ளைங்களை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணணும். பிள்ளைங்க நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா நீ போ அப்புறமா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு அவங்கள வந்து விரட்டி விடவே கூடாது. நம்மளை வந்து அம்மா அம்மான்னு சொல்லி தொந்தரவு பண்ணுற மாதிரி நமக்கு இருந்தால் கூட என்ன விஷயம் சொல்ல வராங்கன்னு ஒரு 2 நிமிஷம் அதை கேட்குறனால நமக்கு வந்து ஒன்றும் குறைஞ்சி போயிடாது. அதனால் பொறுமையாக அந்த விஷயத்த கேட்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த விஷயத்தில் வந்து நாம் வந்து கண்டிப்பாக பெற்றோராகிய நாம் வந்து அந்த விஷயத்த ஃபஸ்ட்டு வந்து மாற்றிக்கணும். அவங்க வந்து எந்த ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னாலும் அம்மா கிட்ட தான் வருவாங்க. அப்பா கிட்ட கூட வந்து லேட்டாக தான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைப்பாங்களே தவிர ஃபஸ்ட்டு வந்து அம்மா கிட்ட வருவாங்க. எதுக்காக வராங்க? அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அந்த பெற்றோரோட அன்பு அரவணைப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தாய்கிட்ட வந்து ஓடி வந்து இந்த விஷயங்களை வந்து சொல்ல வராங்க. அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். அவங்கக்கிட்ட எரிச்சலாக பேசும்போது அந்த குழந்தைங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி வந்து அதிகமாயிரும். அப்புறம் அந்த பேரண்ட்ஸோட அன்பு வந்து முழுமையாக அந்த குழந்தைங்களுக்கு வந்து கிடைக்காமலே போயிடும். குழந்தைங்க ஆசையாக வந்து நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது நம்ம எரிச்சல் பட்டு அப்படி நம்ம அந்த குழந்தைங்கள விரட்டும் போது அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் அம்மாக்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது வரவே வராது. பயம்தான் வரும். நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்த அம்மாக்கிட்ட சொல்லப்போனால் அம்மா திட்டிடுவாங்க, எப்படியுமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, அன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம சொல்ல போகும்போது கூட நம்மளை வந்து விரட்டி விட்டாங்களா அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதனால குழந்தைங்க என்ன சொல்ல வராங்க, அது பொம்பளை பிள்ளைன்னு மட்டும் இல்லை, ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி தான், பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி தான், என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத வந்து நம்ம முழுசாக கேட்கணும். அவங்க கூட கொஞ்ச நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நம்ம வந்து ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம். நம்மளோட வேலை வந்து எப்போனாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் குழந்தைங்களோட அந்த வயசு வந்து போயிடுச்சு அப்படின்னா திருப்பி வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்மளே நினச்சாலும் அந்த திருப்பி அந்த வயசுக்கு அவங்கள கொண்டு வரவே முடியாது. நம்ம வந்து ஏதாவது வேலை செய்யும்போதோ இல்லை அப்படின்னா எப்பவும் நம்மளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் இல்லையா? நமக்கு வந்து சோர்வு வரும். நமக்கு இல்லை அப்படின்னா என்றைக்காவது உடம்புக்கு முடியாமல் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பிள்ளைங்க வந்து நம்மளை தொந்தரவு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட பிள்ளைங்கிட்ட வந்து பொறுமையாக அன்பாக நம்ம வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து நான் பேசுகிறேன், இப்போ எனக்கு உடம்புக்கு முடியல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாரேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு புரிகிறது மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க. நம்ம அந்த டைமில் எரிச்சல் பட்டு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம அந்த விஷயத்த மறந்துடுவோம். அவங்க ஏதோ ஒன்று சொல்ல வந்தாங்களே அப்படிங்கிறத கூட நம்ம கேட்கவே மாட்டோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பொறுமையாக சொன்னோம் அப்படின்னா அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம சொல்ல வரதை கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி போய் நீ ஏதோ சொல்ல வந்தல சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைங்க இன்னும் ஒரு சந்தோஷமாக வந்து அந்த விஷயத்த வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் என் குழந்தைக்கு இது வராது அது வராது அப்படின்னு குழந்தைங்கள வந்து மட்டம் தட்டி பேசுவோம். இவனுக்கு டான்ஸ் வராது, இவளுக்கு இப்போ சாங் வராது, ட்ராயிங் வராது, இவ ரொம்ப படிக்க மாட்டா அப்படின்ட்டு நம்மளே நம்ம குழந்தைங்கள வந்து மட்டம் தட்டி பேசுவோம். குழந்தைங்க வந்து ஒரு வேளை ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு ப்ரோக்ராம் ஏதோ ஒன்று படிப்பு சம்மந்தமாகவோ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாகவோ இல்லை டான்ஸு பாட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது குழந்தைங்களுக்கு வந்து அவங்கள அறியாமலே அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து இது கரெக்டாக வராது, நம்ம வந்து ஒழுங்காக பண்ண மாட்டோம், அதனால நம்ம வந்து இதில் சேர வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனசு அந்த குழந்தைங்களுக்கு வந்துடும். ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வராது. வராட்டி கூட பரவாயில்ல, ஏன் நமக்கு லேட்டாக வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு விஷயம் வரலையா, கொஞ்ச நாள் கழித்து வரும், ஒரு 2 வருஷம் கழித்து வரும், 3 வருஷம் கழித்து வரும், இல்லைன்னா ஒரு 5 வருஷம் கழித்து கூட வரலாம், தப்பே இல்லை. அதுக்காக பொறுமையாக இருக்கணும். அவங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குதோ அதை வந்து அவங்க பண்ணட்டுன்ட்டு அவங்கள விட்டுறணும். நானுமே என்னோடய பொண்ணு வந்து ஒரு 2 வருஷமாக ஸ்கேட்டிங் போகிறா, 2 வருஷமாக பரதநாட்டியம் வந்து படிக்கிறா ஸ்கூலில். ஆனால் வீட்டில் வந்து எதுவுமே பரதநாட்டியத்தில் ஒரு ஸ்டெப்பு போடு அப்படின்னு சொன்னால் அவளுக்கு வந்து பண்ணவே தெரியாது. அப்போது நான் கூட சொல்லுவேன், நீ 2 வருஷமாக பரதநாட்டியம் போகிற, இனி ஒன்று நீ போகவே வேண்டாம், உனக்கு ஒன்றுமே வரலை அப்படின்ட்டு கூட நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து நம்ம பேசக்கூடாது. அந்த பிள்ளைங்களுக்கு இப்போவும் வரலை, ஆனால் பின்னாடி வரலாம். அதுக்காக நம்ம அந்த குழந்தைங்கள வந்து மட்டம் தட்டி ஒரு நாளும் பேசவே கூடாது. அதே மாதிரி அவள் கூட படிக்கிற பிள்ளைங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க, அதனால் நீயும் கண்டிப்பாக ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தே தீரணும் அப்படின்ட்டும் பிள்ளைங்களை வந்து நம்ம வந்து வற்புறுத்தவே கூடாது. அதே மாதிரி பிள்ளைங்க ஏதாவது வேறு பிள்ளைங்க ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை ஃபஸ்ட் ரேங்க் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒன்று பண்ணியிருப்பாங்க, அந்த பிள்ளைங்கள புகழ்ந்து பேசுவோம், நம்ம பிள்ளைங்கள வந்து மட்டம் தட்டி பேசுவோம். அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து சொல்லவே கூடாது. குழந்தைங்க வந்து அப்படியே வந்துட்டு முடங்கி போயிடுவாங்க. நமக்கு இது வராது போல், நம்ம அம்மாவே சொல்லிட்டாங்க, நம்ம இதில் வந்து ஒன்றுமே பண்ணக்கூடாது, இதில் வந்து அடுத்த ஸ்டெப் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு குழந்தைங்க வந்துடும். அந்த மாதிரி வராதபடிக்கு பிள்ளைங்களுக்கு வராட்டியும் பரவாயில்ல, நம்ம என்கரேஜ் பண்ணணும்.